ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, இஸ்லாத்தில் உருவமற்ற இறைவனை வணங்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகின்றீர்கள். ஆனால் அதே சமயத்தில் இறைவனை பற்றி குறிப்பிடும் போது அவன் அவன் ஆண்டவன் அவன் என்றெல்லாம் வருகிறது. அப்படி என்றால் இதை நீங்கள் இறைவன் ஆண்பாலை சார்ந்தவரா ஆனா அப்படி எடுத்துக்கொள்வதற்கு அங்கே வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. முதலாவதாக அடிப்படையாக புரிந்து புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இறைவனை குறிப்பிடுவதற்கு நாங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை அல்லாஹ் என்கின்ற வார்த்தை. அல்லாஹ் என்கின்ற வார்த்தை. இந்த அல்லாஹ் என்கிற வார்த்தை ஒரு தனிப்பட்ட கடவுளை குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை அல்ல. அல்லாஹ் என்ன கடவுள்னு அர்த்தம், அவ்வளவுதான். இந்த அல்லாங்கிற வார்த்தையை முஸ்லிம்கள் மட்டும் பயன்படுத்துவதில் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அரபு நாட்டிலே உள்ள கிறிஸ்தவர்களும் இறைவனை குறிப்பிட என்ன சொல்வார்கள்? அல்லான்னு சொல்வார்கள். அரபி மொழியில் எழுதப்பட்ட பைபிளை நீங்கள் படித்தால் அங்கே இறைவனுக்கு அல்லாங்கிற வார்த்தை இருக்கு, அல்லாங்கிற வார்த்தை இருக்கு. ஆக அது ஒரு அந்த மொழியினுடைய செமெட்டிக் லாங்குவேஜிலிருந்து வரக்கூடிய ஒரு சொல். இப்போ அல்லாங்கிற வார்த்தையை பயன்படுத்துவதற்கான காரணமே, ஏன் நீங்க கடவுள்னு சொல்லலாம், இறைவன் சொல்லலாம், படைச்சவன் சொல்லலாம், இப்படி இருக்க நீங்க ஏன் அல்லாஹ் என்ற வார்த்தையில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதற்கான விடையே அல் வார கொஞ்சம் முடிச்சப்ப நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பாலும் இல்லை பன்மையும் இல்லை. அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பால் கிடையாது, பன்மை கிடையாது. காட்னா காட்ஸ், காடஸ் சொல்லலாம். இறைவன், இறைவன், இறைவர்கள் சொல்லலாம். அல்லாஹ் என்ற வார்த்தையை பன்மைப்படுத்தவும் முடியாது, எந்த பாலிலும் உங்களால் சேர்க்க முடியாது. ஆகவேதான் அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அப்ப அல்லாஹ்வை பற்றி சொல்லுகிற போது ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லித்தான் இறைவன் நம்மை படைத்தான் போது ஏதாவது ஒன்று போடணும், அவன் போடணும். இப்போ அவன் போடாட்ட வேற என்ன போடணும்? அவள்னு போடணும். அப்போ நீங்க கேட்பீங்க பெண்ணான்னு கேட்பீங்க. சரி, அவனும் போடலை அவளும் போடலை, அதுன்னு போடணும். அதுன்னு போட்டால் என்ன, அகிரிணை பொருளா செத்து போன பொருளா ஒரு கேள்வி கேட்கலாம். அதுவும் போட முடியாது. ஏதாவது ஒன்று போட்டாகணும், எது போட்டாலும் கேள்விதான். ஆகவே அவன் வருகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, கடவுள் ஆண்பால் என்று சொல்லியிருந்தால் கடவுளை குறித்த வர்ணனையில் கடவுள் மீசை வச்சிருப்பார், அது வச்சிருப்பார். ஆண்களுக்குரிய தன்மை எங்காவது கடவுளுடைய தன்மையில் ஆணை ஆணுக்குரிய இலக்கணங்கள் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை, சொல்லலை. பெண்ணுக்குரிய இலக்கணம் சொல்லலை, ஆணுக்குரிய இலக்கணம் சொல்லலை. கடவுளை பற்றி என்ன சொல்லியிருக்கு? இறைவன் ஒருவன், இணை துணை இல்லாதவன், ஆதி அந்தம் இல்லாதவன், இறப்பு பிறப்பு இல்லாதவன், தேவைகள் அற்றவன், மறைவானவற்றை அறிந்தவன். இந்த விளக்கம் தான் இருக்கு கடவுளை பற்றியே தவிர அவன் எப்படி இருப்பான், அவனுக்கு கை இருக்குமா, கால் இருக்குமா, ஆண்களை போன்ற தாடி இருக்குமா, மீசை இருக்குமா, மற்ற உறுப்புகள் இருக்குமா, இதெல்லாம் ஒன்றும் சொல்லப்படல. அதெல்லாம் சொல்லியிருந்தா நீங்கள் சொல்கிற கருத்து சரி. அதையும் சேர்த்து சொல்லியிருந்தா பாருங்க, இறைவன் ஆண ஆண் வடிவத்தில் அல்லவா வர்ணிக்கப்பட்டிருக்கிறான், அப்போ நீங்கள் ஆணு இறைவனுக்கு ஆணாகத்தானே இருக்க வேண்டும்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வார்த்தையை போட்டு ஆகணும் அந்த இடத்துல. ஒன்று ஆண் ஆண் அவன் போடணும், இல்லாட்டா அவள்னு போடணும், இல்லாட்டா அதுன்னு போடணும். எது போட்டாலும் பிரச்சனை தான்.
ஆகவே அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் முடிவுக்கு வரக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியது போல அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு பாலும் கிடையாது, பன்மையும் கிடையாது. அதே போல இறைவன் ஆண் வடிவினனாக ஒருபோதும் வர்ணிக்கப்பட்டதில்லை. ஆகவே கடவுள் ஆண் என்பதற்கான எந்த சான்றும் எந்த குறிப்பும் எந்த ஆதாரமும் திருமறையில் இல்லை.